ஓம் ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்தஸ்ரவா ஸ்வஸ்தி நః பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தார்க்ஷோ அரிஷ்டநேமி ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. சுராச்சார்யாய வித்மஹே சுரஸ்ரேஷ்டாய தீமஹி தன்னோ குருః பிரச்சோதயாத். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். நேயர்களுக்கெல்லாம் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? சாதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபதுல எக்கச்சக்க பிரச்சனைகள் நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்திருந்தது. சில பேருக்கு நிறைய கஷ்டம், சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் கஷ்டம் மட்டும் எல்லாருக்குமே இருந்துச்சு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எப்படி இருக்கலாம் எங்கள் ராசிக்கு, நிறைய பேர் இதை வந்து யோசிச்சிருப்பாங்க. ஐயோ, ரெண்டாயிரத்தி இருபதுல நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு, இருபத்தி ஒன்றுலாவது நல்லா இருக்குமா, எங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுப்பாங்க. ஆனால் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது இது வருஷ பவிஷ்யம், இந்த ஆண்டுக்கு சம்பந்தப்பட்டமான ஒரு பவிஷ்யம்னு சொல்லி இருக்குன்னா அதில் ஜோதிட சாஸ்திர பிரகாரமாக நம்ம வந்து குரு கிரகமும் சனி கிரகமும் ராகு கேது இந்த நாலு கிரகத்தினால இந்த வருஷம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம ரொம்ப ஈஸியாக கணிக்கலாங்க. அதாவது சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து ஸ்தான பல்லடம் ஆவாங்க. குரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு ஸ்தான பல்லட்டம் ஆயிடுவாங்க. ஆனால் ராகு கேது பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதம், அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு அவங்க வந்து பிரயாணிப்பாங்க. சரி, இன்னும் தெரிஞ்ச விஷயம் தான் உங்களுக்கு. செவ்வாய் கிரகம் நாற்பத்தஞ்சு நாள், புதனும் சுக்கிரனும் சூரியனும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு அவங்க பிரயாணத்தை செய்வாங்க. இன்னும் சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் ஒரு வீட்டில் ரெண்டே கால் நாள் இருப்பாங்க. சரி, நம்ம இப் இன்னைக்கு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முழுசாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எப்படி இருக்கும், ஜனவரி ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் எப்படி இருக்கும், அதுக்கான ஒரு ராசி பலன் வந்து குரு சனி ராகு கேதுலேருந்து நம்ம பார்க்கலாங்க. முதல் தடவை நம்ம வந்து குரு கிரகத்தை எடுத்துக்கணும். நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபதுல குரு கிரகம் வந்து தனுசு ராசிலேருந்து மகர ராசிக்கு பிரவேசம் அடைஞ்சார். மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா குருக்கு வந்து நீச்ச பெற்ற ஸ்தானம். இந்த நீச்ச ஸ்தானத்துல குரு இருக்கும்போது யாருக்காவது சுபபலன் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காதுங்க. அப்படின்னு அசுப பலமும் கிடைக்காது. ஏன்னா குரு வந்து ஒரு சுபமான புண்ணிய கிரகம். குருனால யாருக்கும் கூட கஷ்டம் வராது, யாருக்கும் கூட பிரச்சனைகள் வராது. சரி, அப்படின்னா கன்னி ராசிக்கு குருனால ஏதாவது சுபம் இருக்கா அசுபம் இருக்கான்னு பாக்குறதுன்னா, குரு வந்து மகர ராசியில இருக்கும்போது இந்த மகரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி வந்து ஒன்பதாவது ஒன்பதாவது இடம். அந்த ஒன்பதாவது இடத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்துல பாக்யஸ்தானம்னு சொல்லுவோம்.
குரு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீடை வந்து ரொம்ப பலப்படுத்த மாட்டாங்க. குருவோட பார்வை இருக்கு பாருங்க, எந்த வீட்டுக்கு குருவோட பார்வை இருக்கோ அந்த வீடை வந்து ரொம்ப பலமா வச்சுப்பாங்க. குரு வந்து நீச்சமா இருந்தாலும் கூட பலமா இருக்கும். குருவோட திருஷ்டி என்னென்ன? அஞ்சு ஏழு ஒன்பதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பதாம் இடம் வந்து கன்னி ராசி, அதாவது குருவோட பலன் வந்து கன்னி ராசிக்கு விழுந்த மாதிரி தான். அதனால கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல ராஜயோகங்க. ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாம் தூரமாயிடும். சந்தானம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சுப கல்யாணங்கள் உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகள் இல்லாமல் நல்லா நடக்குங்க. கல்யாண விஷயத்துல புது வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்களா, இல்லை ஒரு சைட்டு வாங்குறீங்களா, வீடு வாங்குறீங்களா, இல்லைன்னா ஏதாவது ஒரு வண்டி வாங்கணுமா, என்ன எது எந்த ஒரு விஷயத்துக்கு கை வச்சாலும் கூட கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் குருவோட திருஷ்டி வந்து கன்னி ராசி மேலே இருக்கிறதுனால குரு பலன்ன்றது கன்னி ராசிக்காரங்களுக்கு கிடைக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ஏப்ரல் அது ஆனதும் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் குரு வந்து மகர ராசிலிருந்து கும்ப ராசிக்கு வராரு. இந்த ஏப்ரல் ஆறுலேருந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் குரு வந்து நல்லா இருக்காதுங்க. ஏன்னா குருவோட பலன் வந்து கன்னி ராசி மேலே இருக்காது. அப்போ என்ன ஆயிடுது பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இந்த குரு பலன் இல்லைன்னா கன்னி ராசிகளுக்காரங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும், இன்செக்யூர் ஃபீலிங் இருக்கும், கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பூஜையை பண்ண வேண்டியது, குருவை பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது, குருவோட கோவிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை ஹயக்ரீவரை ஒரு ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுறது, ஜபம் பண்ணுறது, தரிசனம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெடுதல் ஆகாமல் ரொம்ப நல்லதே நடக்குங்க. சரி, அது ஆனது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பராசிலிருந்து மகர ராசிக்கு வக்ரி ஆகி குரு வந்து பிரவேசம் பண்றாரு. அங்கே மறுபடியும் பார்த்தீங்கன்னா குருவோட திருஷ்டி வந்து கன்னிராசி மேலே விழுது. இந்த ஏப்ரல் ஆறுலேருந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் மட்டும் நல்லா இல்லை உங்களுக்கு. அதானது நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மறுபடியும் ரொம்ப நல்லா இருக்கும். காரணம் ஒன்பதாம் வீட்டுக்கு திருஷ்டி இருக்கும். குருவோட திருஷ்டி பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுப பலன் கிடைக்கும். அது தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஒன்று அதான பிறகு பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் குரு வந்து மக கும்பராசியில் இருப்பார். கும்பராசியில் இருக்கும்போது மறுபடியும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வருஷ பலன் வருஷ பவிஷ்யம் என்ன இருக்குது, அதை நான் வந்து அடுத்த டிசம்பரில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இப்போ யோகா சமயம் என்ன? ஜனவரி ஒன்றுலேருந்து ஏப்ரல் ஆறு, செப்டம்பர் பதினாலாம் தேதியிலேருந்து நவம்பர் இருபத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் எந்த விதமான ஒரு வேலைக்கு கை வச்சாலும் கூட, அது பிஸ்னஸ் இருக்கட்டுங்க, உங்கள் தொழில் இருக்கட்டும், விவசாயம் இருக்கட்டும், இல்லைன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இருக்கட்டும், ஒரு வீடு வாங்குறதோ, ஒரு வீடு கட்டுறதோ, இல்லைன்னா சைட்டு வாங்குறதோ, ஒரு தங்கம் வாங்குறதோ, இல்லை வண்டி வாங்குறதோ, ஏதாவது சுபகாரியமோ சந்தானமோ எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கல்வி சமேதமாக எல்லாமே கூட உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்குங்க. இந்த சனியோட பலன்களை பார்க்கறதுன்னா கன்னிராசிலிருந்து ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்தை வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம், சந்தான ஸ்தானம் கூட சொல்லுவோம். அதாவது சந்தானம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணுங்க. அது இல்லாமல் ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம் கூட சொல்லலாம். ருணம்னா என்ன? நாங்கள் வந்து கடன் வாங்குறது. கடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாகிட்டே வரும். கடன் எல்லாம் தீர்த்துட்டே வருவீங்க. ஏன்னா சனி வந்து அவங்க வந்து சொந்த வீட்டில் தான் இருக்காங்க. மகர ராசி சனிக்கு சொந்த வீடு, நல்ல பலமாக இருக்காரு. ஐந்து அப்புறம் ஆறாம் இடம் வந்து உங்களுக்கு பலமாக இருக்குங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதனால உங்களுக்கு கடன் வந்து ரொம்ப கம்மியாகிட்டே வரும். நல்லா வேலை செய்வீங்க, நல்லா பணம் சம்பாதிப்பீங்க. அந்த பணத்தினால உங்களை நீங்கள் சுகத்தை அனுபவிக்காம உங்கள் கடன் எல்லாம் தீர்த்துட்டு வருவீங்க. ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் லைஃப் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிடைக்கும். அது இல்லாமல் ரோகம், அதாவது ரோகம்னா பார்த்தீங்கன்னா என்னோட நம்மளோட ஆரோக்கியம்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான நோய் எதுவும் வராமல் நல்ல ஒரு பலமான சரீரத்தை நீங்கள் வந்து எடுத்துப்பீங்க. சரீரம் நல்லா இருக்கும், உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வராது. இன்னும் சத்துருக்கள் வந்து உங்களுக்கு வந்து தூரமாயிடுவாங்க. தூரமாயிட்டு அவங்க வந்து ஃப்ரெண்டாக பரிவர்த்தனை ஆயிடுவாங்க. அதாவது எனிமீஸ் பிகம் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு சத்துருக்கள் எல்லாம் ரொம்ப தூரமாயிட்டு உங்களுக்கு நல்ல நட்பு வந்து அவர் வந்து கிடைக்கும். எந்த விதமான சத்ரு தோஷம் உங்களுக்கு இருக்காது. சனினால எந்த விதமான பிரச்சனை இருக்காது. ஆயுளுக்கு காரகன் கூட சனின்றதுனால ஆயுளும் அபிவிருத்தி ஆகும். கர்மகாரகன் சனின்றதுனால உங்க நீங்க செய்யக்கூடிய வேலையில கூட உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. ஒரு ஒரு வேலையில இன்னொரு வேலைக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகி நல்ல ஒரு சேலரி உங்களுக்கு கிடைக்கிறது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தூரம் ஆயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு சனிலேருந்து. இன்னும் ராகுவோட விஷயம் இருந்தது, நம்ம நம்ம வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு இருக்கு. ராகு வந்து யோகக்காரகன். ராகு தசை வந்துச்சுன்னா எத்தனையோ பேர் நல்ல கொடீஸ்வரங்களா இருக்கிறவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் பிச்சை எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்தவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் கன்னிராசிக்கு ஒன்பதாம் வீடுன்றதுனால ஒன்பதாம் இடம் வந்து நம்ம பாக்கியஸ்தானம்னு சொன்னோம் அப்பவே. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் திடீர்னு ஏதாவது நல்ல சுப காரியங்கள் நடக்கும். கல்யாணம் ஆயிருக்கும், ஒரு நாலஞ்சு வருஷமா வந்துட்டு இருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு கல்யாணம் நடந்துரும். அந்த மாதிரி உங்களுக்கு ராகுனால ஒரு நல்ல யோகம் கிடைக்கும். ராகுனால உங்களுக்கு கெட்டது கிடையாதுங்க. மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கேதுலேருந்து கூட உங்களுக்கு நல்ல தைரியம் கிடைக்கும். கோவிலுக்கு போகிறது, சாமி கும்பிடுறது, பெரியவங்களுக்கு கௌரவம் கொடுக்கறது, அப்புறம் உங்களுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவம்லாம் குறைச்சிட்டு ஒரு ஆன்மீகமான ஒரு வழியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதாவது கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கேதுனால ஒரு நல்ல சுப பலன் இருக்கு. ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டைம் இருக்கு. நான் அந்த டைமை சொல்கிற பாருங்க, இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுல ரெண்டாவது மாதம், அதாவது பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நீங்கள் ஏப்ரல் பதினாலாம் தேதி வரைக்கும் செவ்வாய் ராகுவோட சேர்ந்து இருக்குங்க. இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். செவ்வாய் எப்போ ராகுவோட சேர்ந்து இருப்பாரோ அவங்க ரெண்டு பேருமே பாவகிரகங்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யுத்தம் நடக்கும்னு சொல்லுவோம்.
அதாவது ஒரு யுத்தம் நடக்கணும்னா ரெண்டு சத்துருக்கள் ஒரு இடத்துல சேர்ந்தாங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும், சண்டை வரும். அதனால அது ஒரு போர்க்களமாக இருக்கும் அந்த ஒரு இடம். உங்களுக்கு பாக்கியஸ்தானம். அதனால் இந்த டைம் என்ன இருக்குது, அந்த டைமில் நீங்கள் ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டுறது, நிறைய யார்கிட்டையும் பேச போகாதீங்க. எங்கேயோ சண்டை நடந்துட்டு இருக்கும், உங்ககிட்ட வந்து சண்டை முடியும். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் எல்லாம் வரும். அந்த டைமில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு நமஸ்காரம் பண்ணுங்க கோவிலுக்கு போயிட்டு. இல்லைன்னா சுப்பிரமணியரை வந்து பூஜை பண்ணுங்க, சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணுங்க. அதாவது முருகனை தரிசனம் பண்ணுறதுனால கூட உங்களுக்கு இந்த செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டமான ராகுக்கு சம்மந்தப்பட்டமான தோஷ நிவர்த்தியாக இந்த டைமில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல சுகமான வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. இந்த டைமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் சும்மாவே உட்காந்துருந்தா எந்த கிரகமும் எந்த ராசியும் எந்த நட்சத்திரமும் ஒன்றும் பண்ணாதுங்க. நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நிறைய கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்கிறதுனால ஜனவரி ஒன்றுலேருந்து ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கடுத்து செப்டம்பர் பதினாலுலேருந்து அடுத்து நவம்பர் இருபத்தி ஒன்று வரைக்கும் ரொம்ப மிக ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் பர்சன்டேஜ் கொடுக்குறேன் hundred out of eighty five ninety percent நல்லா இருக்கிறதுனால அந்த டைமை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எந்த வியாபாரம் இருக்கட்டும், விவசாயம் இருக்கட்டும், எந்த தொழில் இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் கூட ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க, அதில் சந்தேகமே இல்லைங்க. பார்த்தீங்களா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கன்னிராசிக்காரங்க எப்படி இருக்குன்னு. சில டிசிஷன்ஸ் எடுக்கணும்னா லட்சக்கணக்கில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு வியாபாரம் பண்ணணும், ஒரு வீடு வாங்கணும், கோடிக்கணக்கில் பணம் அதை போடணும்னா அந்த சமயத்தில் ஒரு நிமிஷம் யோசித்து ஒரு நல்ல ஜோதிடரை நீங்கள் மீட் பண்ணி உங்கள் ஜென்ம ஜாதகத்தை ஒரு தடவை காமிச்சு அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, ஏதாவது இந்த சமயத்தில் சந்தி இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கிட்டு அந்த தோஷங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் மிக சந்தோஷமாக இருப்பீங்க, அதில் சந்தேகமே இல்லைங்க. பார்த்தீங்க இல்லையா, இந்த வீடியோ இஷ்டம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன் இந்த ஒரு விஷயம் சொல்கிறேன்னா உங்களுக்கு நான் நான் அடுத்தடுத்து astrology கிளாஸஸ் பண்ண போகிறேன். அது அது இல்லாமல் இந்த மாத பவிஷ்யம் ஒவ்வொரு மாதத்துக்கும் எப்படி இருக்கும் உங்களுக்கு ராசிக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோஸ் பண்ண போகிறேன். அது இல்லாமல் முக்கியமாக சில ஸ்பெஷல் வீடியோஸு, கல்யாணம் பற்றி, கல்வி பற்றி, சந்தானம் பற்றி, வீடு வாங்குறது, வாஸ்து சம்மந்தப்பட்டமான இந்த மாதிரி எல்லாம் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் Subscribe பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் நித்தியமும் தினமும் பூஜிக்கக்கூடிய அம்பாள் அன்னபூர்ணேஸ்வரி அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து.